அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி ஜாதகப்படி குழந்தை பாக்கியம் யாருக்கு, யாரொருக்கு பரிபூர்ண குழந்தை பாக்கியம் ஜாதகப்படி எப்படி அமையும் என்று பார்ப்போம். பெரும்பாலும் திருமணத்திற்கு பிறகு எல்லோரும் காத்திருப்பது குழந்தை செல்வத்துக்காக. எப்பொழுது நமக்கு ஒரு குழந்தையாக விரைவில் பிறக்கும் என்று எல்லாரோட தம்பதியோட எதிர்பார்ப்பு. குடும்பத்தில் மகிழ்ச்சி கொடுக்கிறது குழந்தை செல்வம். ஆகையால் சில பேருக்கு குழந்தை பாக்கியம் மிகவும் தாமதமாக ஏற்படுகிறது, விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. சில பேருக்கு கிடைக்க இல்லாமல் ஒரு நிலையை அந்த ஜாதகம் இருக்கிற அமைப்பு ஏற்படுகிறது. இது எப்படி என்று நாம் பார்ப்போம். ஜாதகத்தில் 12 கட்டங்கள் இருக்கிறது. இதில் முக்கியமான புத்திர பாக்கியத்துக்கு நாம் 5ஆம் இடத்தை கூறுகிறோம். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். ஆக இதுக்கு காரகத்துக்கான ஒரு கிரகம் புத்திரகாரகன் குரு பகவான். ஆக குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று நல்ல ஒரு நிலைமையிலிருந்து 5ஆம் இடம் சுபத்துவம் பெற்று அதில் பாவ கிரகம் இல்லாமல் நல்ல சுபத்துவமான கிரகம் இருந்து 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று 5ஆம் அதிபதி ஆட்சியில் இருந்தாலும் நல்ல ஒரு அமைப்பில் குழந்தை பாக்கியம் விரைவில் ஏற்படும். முக்கியமாக குரு பகவான் தனது பார்வையில் 5ஆம் இடத்தையோ 5ஆம் அதிபதியோ பார்க்க வேண்டும். குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற போல் குருவோட பார்வையில் புத்திரகாரகன் 5ஆம் இடத்தை பார்க்கணும். அல்லது 5ஆம் அதிபதியே 5ஆம் வீட்டை பார்ப்பது, ஆட்சி உச்சம் பெற்று குரு அமைவது, 5ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெறுவது, 5ஆம் அதிபதி நீச்சம் பெறாமல் உச்சம் பெற்றிருப்பது, பகை பெறாமல் இருப்பது, 5ஆம் வீட்டில் சுபத்துவமான கிரகம் இருப்பது, சனி ராகு கேதுக்கள் 5இல் இல்லாமல் ஒரு நிலைமை இருப்பது, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கூறிய அனைத்துமே புத்திர பாக்கியத்துக்கு விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கான அந்த அமைப்பு ஜாதகத்தில் ஒருவருக்கு ஆண் பெண் ஜாதகத்தில் இருந்தால் அமையும். இது மட்டும் இல்லாமல் நடக்கிற தசாபுத்தி, நாம் சொல்ல வேண்டிய தசாபுத்தி ஐந்துக்குரிய தசாபுத்தியோ குரு தசையோ ஐந்தாம் அதிபதியோட தசாபுத்தி நடக்கும்போது அது கூட லக்னமும் சம்மந்தப்பட்டிருக்கணும். இந்த லக்னம் ஐந்தாம் அதிபதி இரண்டும் சம்மந்தப்பட்டிருந்தால்தான் ஒருவருக்கு puthira pakkiyam விரைவில் ஏற்படுகிறது. இதெல்லாம் சரிதான் சார், இதெல்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு puthira pakkiyam இல்லை. ஒரு சில ஜாதகத்தில் எக்ஸப்ஷனாக இருக்குது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐந்தாம் அதிபதி சாரம் பெற்றிருக்கு நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம், கேதோட நட்சத்திரம் இருந்தால், ராகு நட்சத்திரம் இருந்தால் இவர்களுக்கு puthira pakkiyam இருக்காது. இது ஒரு அமைப்பு. ஆக நட்சத்திர சாரம் எந்த மாதிரி நட்சத்திர சாரம் பெற்றிருக்கு ஐந்தாம் அதிபதி. ஆக இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு அந்த அமைப்பு. ஆக இதுதான் puthira pakkiyam ஜாதகத்தில் எப்படி. நன்றி, வணக்கம்.